மழை வந்தும் தப்பிக்காத ஆஸ்திரேலிய அணி வெறும் 42 ரன்களில் மொத்த விக்கெட்டுகளையும் இழந்து அவமானம். இரண்டாவது போட்டியின் தோல்விக்கு பழிக்கு பழி தீர்த்த இந்தியா. அதாவது இந்தியா ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையே தற்போது மூன்றாவது டெஸ்ட் போட்டி நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே நடந்து முடிந்த 2 டெஸ்ட் போட்டிகளில் ஒன்றில் இந்திய அணியும் மற்றொன்றில் ஆஸ்திரேலிய அணியும் வெற்றி பெற்றிருக்கிறது. மொத்தமாக 5 டெஸ்ட் போட்டிகள் கொண்ட இந்த பார்டர் கவாஸ்கர் டிராபி தொடரில் 2 போட்டிகள் முடிந்த நிலையில் மூன்றாவது போட்டி தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த போட்டியின் வெற்றி என்பது இந்த இரு அணிகளுக்கும் ரொம்பவே முக்கியம். ஏனென்றால் இந்த போட்டியில் வெற்றி பெற்றுவிட்டாலே அதற்கு அடுத்து வரும் 2 போட்டிகளை டிரா செய்து இந்த தொடரை கைப்பற்றிவிடலாம். அதே சமயம் உலகக்கோப்பை டெஸ்ட் ஃபைனலுக்கும் தகுதி பெற்றுவிடலாம். ஆகவேதான் தற்போது நடைபெற்று வரும் இந்த மூன்றாவது டெஸ்ட் போட்டி என்பது இந்த இரு அணிகளுக்கும் கிட்டத்தட்ட வாழ்வா சாவா போட்டி என்றே சொல்லலாங்க. இந்த நிலையில்தான் இந்த இரு அணிகளுக்கும் இடையேயான மூன்றாவது டெஸ்ட் போட்டி இன்று ஆஸ்திரேலியாவில் வைத்து பிரிஸ்பன் மைதானத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த போட்டி தொடங்கி டாஸை வென்ற இந்திய அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்திருந்தது. அதனைத் தொடர்ந்து பேட்டிங் செய்த ஆஸ்திரேலிய அணி சரியாக 28 ரன்கள் எடுத்திருந்த போது மழை குறுக்கிட்டு போட்டியை தடைப்படுத்தியது. மேலும் இதே போலத்தான் அண்மையில் இந்த இரு அணிகளுக்கும் இடையே நடைபெற்ற வார்ம் அப் போட்டியிலும் கூட போட்டி தொடங்கிய உடனே முதலில் பேட்டிங் செய்த ஆஸ்திரேலிய அணி சரியாக 26 ரன்கள் எடுத்திருந்த போது மழை குறுக்கிட்டது. பின்னர் முதல் நாள் ஆட்டம் முழுக்க மழையால் தடைப்பட்ட போதும் அடுத்த நாளில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய ஆஸ்திரேலிய அணியை அடுத்த வெறும் 14 ரன்களுக்குள் 10 விக்கெட்டுகளையும் வீழ்த்தி மொத்தமாக 42 ரன்களில் ஆஸ்திரேலிய அணியை ஆல் அவுட்டே செய்துவிட்டது இந்திய அணி. அந்த அளவுக்கு மழையின் தாக்கம் என்பது பிச்சின் தன்மையை மொத்தமாக மாற்றியிருந்தது. அதை பயன்படுத்தி இந்திய பவுலர்களும் சமயோஜிதமாக செயல்பட்டு பிச்சின் தன்மை மீண்டும் பேட்டிங்கிற்கு சாதகமாக மாறுவதற்குள் விரைவாக செயல்பட்டு ஆஸ்திரேலிய அணியின் மொத்த விக்கெட்டுகளையும் வீழ்த்தி சாதனை படைத்திருந்தது இந்தியா. அந்த போட்டியில் நம்ம ஜாஸ்பிரிட் பும்ரா மட்டுமே 7 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆக கிட்டத்தட்ட இந்த மூன்றாவது டெஸ்டும் அதே போலத்தான் நடந்தும் வருகிறது. ஏனென்றால் ஆஸ்திரேலிய அணி 28 ரன்கள் எடுத்திருந்த போது இப்போது இந்த போட்டியில் மழை வந்திருக்கிறது. அதுவும் மிகப்பெரிய கடும் மழை பெய்து வருகிறது. இதனால் இந்த பிச்சின் தன்மை முற்றிலும் மாறுபட்டிருக்கும். பொதுவாக மழை பெய்தாலே ஃபீல்டிங் செய்யும் அணிக்கு ஃபீல்டிங் செய்வது கஷ்டமாக இருக்குமே தவிர பந்து வீச்சுக்கு எப்போதுமே மழை என்பது சாதகமாகத்தான் இருக்கும். ஆக அதை பயன்படுத்தி கடந்த வார்ம் அப் டெஸ்ட் போட்டியைப் போலவே இந்த மூன்றாவது டெஸ்ட் போட்டியிலும் இந்திய அணி மிரட்டலான பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தும் என்றே எதிர்பார்க்கலாம். சரி, நீங்க சொல்லுங்க, இந்த மூன்றாவது டெஸ்ட் போட்டி தொடங்கி முதல் நாளே இப்படி மழையால் தடைப்பட்டிருப்பதால் இந்த போட்டி இந்த இரு அணிகளில் எந்த அணிக்கு இனிமேல் சாதகமாக மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.